ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு காயலாங்கடை இது. இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஜேசிபி வா ஒரு மாதத்துக்கு ஒரு ரெண்டு ஜேசிபி மூணு ஜேசிபி எப்பயுமே டிஸ்மாண்டல் பண்ணுவாங்க. அந்த பழைய பொருள் எல்லாத்தையும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதே போல் லாரியும் பார்த்தீங்கன்னா சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நிறையா அந்த பார்ட்ஸு எந்த மாதிரி பார்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே பாருங்கள். ஜாயிண்ட்டு நிறையா இருக்குது இந்த இடத்துல. இன்னொரு ஸ்கிராப் யார்டும் நான் வீடியோ போடுறேன், அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு ரெட்ஹில்ஸில் வந்து விசாரிங்க. இந்த மாதிரி லாரி ஷெட்டு, லாரி உடைக்கிற இடம், ஜேசிபி உடைக்கிற இடம்லாம் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெட்ஹில்ஸில் வந்து விசாரிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பார்ட்ஸும் உங்களுக்கு வேணுன்றதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேவா, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கம்மியாக வாங்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு ப்ராஃபிட்டு. இல்லை அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், லோக்கலில் ப்ராடக்டோட ப்ரைஸ் வந்து கேட்டுகிட்டு வந்துடுங்க, சரிங்களா? கேட்டுட்டு வந்து அதுக்கேற்ற மாதிரி ரொம்பவும் கம்மியாக வாங்குங்க. நீங்கள் இந்த பொருள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அப்படியே போட முடியாது, சர்வீஸ் பண்ணி தான் போட முடியும். ஸோ இது மறக்காமல் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணிடுங்க.